இருக்கிற அந்த நிலையில் அபூபக்கர் சித்திக் வேகமா போய் இமாம் ஹசனை தூக்கிட்டாங்க. கையில தூக்கி முத்தம் கொடுத்தாங்க. முத்தம் கொடுத்து தன்னுடைய புஜத்துல வச்சுக்கிட்டாங்க. புஜத்துல வச்சு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளை, பெருமானாருடைய பேர புள்ள, அலியினுடைய மகனார் தான், ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளை, நான் முத்தமிடுகிறேன் என்கிறார்கள். சொன்னாங்க, உங்களுடைய முகம் நீங்கள் உங்கள் பாட்டனார் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு ஒத்திருக்கிறீர்கள், உங்கள் தந்தைக்கு ஒப்பாக இருக்கிறீர்கள். நாங்க தந்தைக்கு ஒப்புன்னா ஹஸரத் இமாம் ஹசனை பார்த்தா நபியை பார்த்த மாதிரியே இருக்கும். இமாம் ஹசனுடைய முகம், ஹசனுடைய கோலம், கழுத்துக்கு மேல முகம், சாயல் எல்லாமே இமாம் ஹசன் நபியை போல் இருப்பார்கள். இமாம் ஹுசைன் அவங்க கை கால் அமைப்பு பூரா ரசூலுல்லாஹ் மாதிரி இருப்பாங்க. கழுத்துக்கு கீழே இமாம் ஹுசைன், கழுத்துக்கு மேல இமாம் ஹசன், நபிக்கு அப்படியே சாயல் பெற்று இருப்பாங்க.